சிவாய நமக. பன்றிக்கும் பால் கொடுத்து படியளந்த பரமசிவன். மதுரைக்கு அருகிலுள்ள குருவித்துறையில் முற்காலத்தில் குரு பகவான் தவத்திற்கு இடையூறு செய்த பனிரெண்டு சிறுவர்களை குரு பகவான் பன்றிகளாக மாறும்படி சாபமிட்டார். அந்த பனிரெண்டு பன்றிக்குட்டிகளும் தாய் தந்தையை இழந்த பிறகு பசியால் வாடுவதைக் கண்ட சிவபெருமான் பன்றி உருவம் எடுத்து அந்த பனிரெண்டு குட்டிகளுக்கும் பால் கொடுக்கும் அரிய காட்சியை தான் இந்த சிற்பத்தில் நாம் கண்டு தரிசித்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய விரிவான கதை திருவிளையாடற் புராணத்தில் விவரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் கோயிலில் உள்ள முன் மண்டபத்தில் உள்ள தூணில் இந்த சிற்பத்தை நாம் தரிசிக்க முடியும். திருப்பரங்குன்றம் செல்லும் பொழுது இந்த சிற்பத்தை தரிசிக்க மறவாதீர்கள். அரிய ஆன்மீக தகவல்களை RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் தெரிந்து கொள்ளலாம்.